வால்பாறை அரசு கல்லூரியில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணி திட்டம் வால்பாறை வட்டம் மற்றும் தேசிய ஊட்டச்சத்து மாத வார விழா. கோவை மாவட்டம் வால்பாறையில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணி திட்டம் மற்றும் வால்பாறை சட்ட தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவில் வால்பாறை அரசு கலைக்கல்லூரியில் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் அனீஸ், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் சூர்யா, சிந்து மேற்பார்வையாளர் சாந்தி, புஷ்பா மற்றும் கல்லூரி துணை முதல்வர் சிவசுப்பிரமணியம் தலைமையில் விழா நடைபெற்றது. இதில் குழந்தைகள் வளர்ச்சிக்கு சத்து தரும் உணவுகளை பணியாளர்கள் பருப்பு வகைகள், தானிய வகைகள், பழ வகைகள், கீரை வகைகள் உள்ளிட்டவைகள் பொதுமக்களுக்கு உணவு வகைகளை எடுத்துக் கூறும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த மாதம் ஊட்டச்சத்து வாரம் என்பதால் தானிய வகைகள், பருப்பு வகைகள், கீரை வகைகள் உள்ளிட்ட உணவுகளை ஒவ்வொரு பணியாளர்களும் தயாரித்து கொண்டு வந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு உணவாக அளித்தனர். இதில் பணியாளர்கள் வீடு வீடாக சென்று அனைத்து மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்துடன் அனைத்து பணியாளர்களும் செயல்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் தோலுக்கு தேவையான சூரிய ஒளி அதிக அளவில் கிடைப்பதில்லை. இதற்கு ஊட்டச்சத்து மட்டுமே சிறந்த உணவாக மேற்கொண்டு வருகின்றன. இந்நிகழ்வில் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உணவுகளை உண்டு மகிழ்ந்தனர்.